ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, சொந்த வீடு யோகம் அமையணும்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். செவ்வாய் வருவாய் என்று சொல்வார்கள். செவ்வாய்க்கு உரிய தெய்வம் முருகப்பெருமான் என்று எல்லாருக்குமே தெரியும். செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா அன்று நமது வேண்டுதலை முருகனிடம் வைத்தாலே அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றி கொடுப்பாருன்னே சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருந்து முருகனை மனதார வழிபட்டு வந்தாலே உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருந்தால் அதன் தீவிரம் வந்து குறைந்து நன்மை உண்டாகும் என்பது ஐதீகம். முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா திதி, நட்சத்திரம், கிழமை என மூன்று விதமான விரதங்கள் வந்து கடைபிடிக்கப்படுகிறது. செவ்வாய் பகவானுக்கு உரிய அதிதேவதை முருகப்பெருமான் என்பதால் தான் செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்றதாக இருக்கிறது. செவ்வாய் கிரகத்திற்கு பார்த்தீங்கன்னா மங்கள காரகன் என்கின்ற பெயர் மட்டுமல்லாமல் பூமி காரகன் என்கிற பெயரும் வந்து இருக்கிறது. முருகனுக்கும் அம்மனுக்கும் உகந்த நாள் செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறது. தைரியம், பூமி சம்பந்தமான சொத்துக்கள், செவ்வாய் தோஷம், சொந்த வீடு ஆகியவற்றிற்கு வந்து காரகனாக வந்து செவ்வாய் பகவான் வந்து இருக்கிறாருன்னே சொல்லலாம். அதாவது ஜாதகத்துல செவ்வாய் பகவானின் நிலை சரிவர அமையப்பெறாதவர்கள் செவ்வாய் பகவானின் அம்சம் கொண்ட முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருந்து வழிபட்டோம்னு சொன்னால் நன்மை உண்டாகும். இப்போ வாங்க செவ்வாய் வழிபாடை பற்றி பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை அன்று வியாபாரம் செய்பவர்கள் ஒரு பொழுது செவ்வாய் வழிபாட்டை வந்து செய்து வந்தால் வியாபாரம் பெரிய அளவில் வந்து விருத்தி அடையும்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நல்ல தைரியத்தை வந்து கொடுத்து நாம் எடுத்து வைக்கக்கூடிய எல்லா வியாபாரமும் வெற்றியை தான் கொடுக்கும். விரத முறையை பற்றி பார்த்தோம்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை அன்று காலையில் குளிச்சுட்டு அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. பிறகு வீட்டுக்கு வந்ததும் விரதத்தை வந்து நீங்கள் தொடங்கணும். வீட்டு பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா அமர்ந்து முருகனை நினைச்சிட்டு கந்த சஷ்டி கவசம், முருகப்பெருமானுக்கு உரிய தோத்திரங்கள், மந்திரங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் பாடி வழிபாடு செய்யலாம். பிறகு பார்த்தீங்கன்னா மாலை மீண்டும் வந்து முருகன் கோவிலுக்கு வந்து சென்று வழிபட்டுட்டு விரதத்தை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். விரதம் இருந்து அன்னதானம் செய்வது மிகவும் சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். இப்படி ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் விரதம் இருந்து முருகனை வழிபட்டாலே செவ்வாய் தோஷத்தினால் வந்து ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து நீங்கி நன்மை உண்டாகும். செவ்வாய்க்கிழமை அன்று முருகனுக்கு பிடித்த செந்நிற ஆடையை வந்து அணிந்து வழிபாடு செய்கிறது வந்து நல்லது. வீட்டில் வந்து பூஜை அறையில் வேல் வைத்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்புன்னே சொல்லலாம். விரதத்தினுடைய பலன்களை பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க வந்து அதன் தீவிரம் வந்து குறைந்து நன்மை உண்டாகும். திருமண தடை நீங்கி மாங்கல்ய பாக்கியம் வந்து கிடைக்கும். சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு வந்து அதை கட்டிக்கொள்ளக்கூடிய யோகமும் வந்து உண்டாகும். மற்றது உடலில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து உடல் ஆரோக்கியம் வந்து மேம்படும்.
வியாபாரம் பெரிய அளவில் வந்து விருத்தியும் அடையும். பூமி சம்பந்தமான சொத்துக்களில் வந்து லாபமும் உண்டாகும். மற்றது பய உணர்வுகள் நீங்கி தைரியம் மற்றும் தன்னம்பிக்கையும் பிறக்கும்னே சொல்லலாம்.
இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.